ரொட்டேரியன் சிவகுமார் சார் அவர்களை அறிமுகப்படுத்தும்படி எங்கள் சங்க முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் சீனு அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை காலை வணக்கம். சிவகுமார் சாரை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எனக்கு ஒரு பெருமை இருக்குது. ரோட்டரியில் அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு, மென்டார். அவர் வந்து அம்பிகா மோட்டார்ஸ் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வச்சுருக்காரு. VVNKM school, Krishnaswamy ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கார். சாருக்கு வந்து சங்கீதா அப்படின்ற மேம் வந்து ஒய்ஃபு, அவங்களும் ஒரு ரொட்டேரியன் தான். சாருக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தர் டாக்டரு, ஒருத்தர் எம்எஸ், ரெண்டு பேருமே மேரீடு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம டிஸ்ட்ரிக்ட் மென்டார் இவர் நம்ம அபிராமி ராமநாதன் சார் கவர்னராக இருக்கும்போது நம்ம சார் வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார். அப்போது ஒன்றிணைந்த மாவட்டமாக இருந்துச்சு. 22 வருஷமாக ரோட்டரியில் சேவை செஞ்சுட்டு வர்றாரு. பாஸ்ட் 22 இயர்ஸாக லாஸ் ஏஞ்சல்ஸ், USA, Bangkok போன்ற வெளிநாடுகளில் நடந்த ரோட்டரி கன்வென்ஷனுக்கெலாம் போயிருக்காரு. Major donor level 3 51,000 US dollars donate பண்ணியிருக்காரு ஃபவுண்டேஷனுக்கு. அண்ட் சேர்மேனாக இருந்திருக்கார் இன்டர்நேஷ்னல் சர்வீஸ் 23-24இல். இப்போது சேர்மேன் ஆஃப் பெட்ஸ் சேர்மேனாக இருந்து பேங்காக் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார் எல்லாரையும். எல்லோரும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னாங்க. சாரை பெருமைப்படுத்துறது அறிமுகப்படுத்துறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Thank you so much.
நன்றி சீனு அவர்களே. சிறப்பு விருந்தினர் அவர்கள் சிறப்புரை செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வேலூர் ஸ்டார்ஸ் ரோட்டரி சங்கத்தின் சாசன நாள் மற்றும் பதவியேற்பு விழா வருகை தந்திருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினர் வருங்கால ஆளுநர் ரவிக்குமார் அவர்களே மற்றும் சென்ற ஆண்டு தலைவர் செந்தில்குமார், செயலாளர் உதயகுமார், பொருளாளர் ஆனந்த் பாபு மற்றும் அவருடன் சென்ற ஆண்டு பணியாற்றிய சிறந்த முறையில் பணியாற்றிய அனைத்து நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் எழிலரசன் மற்றும் செயலர் இந்திரமோகன், பொருளாளர் சீனு, இந்த சங்கத்தை வழிநடத்த காத்து கொண்டிருக்கும் திருநாவுக்கரசு மற்றும் இச்சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள், உதவி ஆளுநர் தானேஷ் அருண் மற்றும் இச்சங்கத்தின் உறுப்பினர்கள், நண்பர்கள், குழந்தைகள், பெண்மணிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எழிலரசன் அவர்களை இந்த பெட்ஸ் முதலில் திருவண்ணாமலை, இரண்டாவது ஏலகிரி, மூன்றாவது தாய்லாந்து, நாலாவது இங்கே விடப்பட்ட தலைவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம் ஹைபிஸில் கனிம்பாடி. அதுக்கு அடுத்தபடியாக எல்லா தலைவர்களும் மறுபடியும் ஒரு முறை பெட்ஸ் இன்னொன்று வந்து பிரசிடென்ஷியல் அகாடமின்னு ஒன்று கொடுத்தோம் ஏலகிரியில் மறுபடியும். இந்த 5 முறை எல்லா தலைவர்களையும் உடன் பழகும்பொழுது, அதில் எழிலரசனுடன் பழகும்பொழுது எனக்கு அனுபவம் அவருடன் ஏற்பட்டது வந்து தாய்லாந்தில் தான். அவர் சொன்னார், தாய்லாந்தில் கெட்ட இருந்து எங்களுக்கு கவனிச்சாருன்னு. ஒரு பெட்ஸ் சேர்மனாக இருந்தார்னா கடைசி வரைக்கும் அவங்கள சென்னையில் கூட்டின்னு போய் திருப்பி இட்டுன்னு வந்து விடுற வரைக்கும் அந்த பெட்ஸ் சேர்மனுடைய பொறுப்பு. என்னுடைய வேலை அதுதான், அதை நான் செய்தேன். அதுதான், வேறு ஒன்றும் எந்த விதமான இதுவும் இல்லை. உங்களுக்கு கூட இருந்து எல்லாம் சாப்பிட்ற வசதியிலேருந்து, ஏன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தது பேங்காக்னு எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து 74 பிரசிடென்ட் வந்தாங்க, 94 பிரசிடெண்ட்டில் கிட்டத்தட்ட அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க கேட்டது வந்து ஒரே கோரிக்கை என்ன வந்து சவுத் இந்தியன் ஃபுட்டு கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா தாய்லாந்துன உடனே ஃபுட்டு எல்லாமே வந்து அந்த ஃபுட்டு கொடுக்காதீங்கன்னாங்க. இதற்காகவே ஸ்பெஷலாக அங்கே அரேஞ்ச் பண்ணி நம்ம பாம்பேலேருந்து ஒரு குக்கு வர வச்சு அங்கே வந்து அந்த ஹோட்டலில் வந்து அந்த 4 நாட்களுக்கும் சவுத் இந்தியன் ஃபுட்டாகவே கொடுக்கணும்னு சொல்லி அங்கே அரேஞ்ச் பண்ணி அது போல் ஏற்பாடு செய்து கொடுத்தோம். இதுதான் நாங்கள் செய்தது. ஏன்னா தலைவருங்க வந்து திருப்தியாக இருந்தால் தான் பெட் சேர்மனுக்கு திருப்தியாக இருக்கும். அதுதான் நாங்கள் செஞ்சோம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டார் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாருமே வந்து இருக்கிற உறுப்பினர்களை முன்னாள் தலைவர் எல்லாருமே வந்து தெரிஞ்சவங்க தான். யாருமே எனக்கு வந்து புதியதாக கிடையாது. மாவட்டத்தில் பொறுத்தவரை அருமையான நண்பர்களை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு சங்கத்திலேருந்து பிரிந்து வந்து எங்கள் சங்கத்திலேருந்து பிரிந்து வந்து ஆரம்பிச்சது தான் இந்த ஸ்டார் சங்கம். இருந்தாலும் நண்பர்கள் நமக்கு வந்து அதிகப்படுத்தி கொண்டே நாங்கள் வருகின்றோம். ஏன்னா அது போல் வந்து ஒவ்வொரு சங்கமாக உருவாகும் பொழுது நமக்கு நண்பர்கள் அதிகமாகிறார்கள். ரோட்டரி மாவட்டம் 32 31க்கு உறுப்பினர் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் எழிலரசன் சாருக்கு வைக்கிறேன். அவர் சொன்னார், இந்த வருஷத்தில் என்னுடைய கனவு பில்டிங் வாங்கணும், இடம் வாங்கி நான் செய்யணும் அப்படின்னாரு. கண்டிப்பாக நிறைவேற்றுங்கள், எங்களால் முடிந்த உதவிகளை எங்கள் சங்கமும் சேர்ந்து செய்யும் என்று உறுதியளிக்கின்றேன். அதேபோல் உறுப்பினர் எண்ணிக்கை அதிகப்படுத்துங்கள். ஏன்னா உறுப்பினர் எண்ணிக்கை அதிகப்படுத்தினால் மட்டும்தான் ஒரு சங்கம் வலுவான சங்கமாக இருக்க முடியும். ரெண்டாவது பப்ளிக் இமேஜ், மூன்றாவதாக ஃபவுண்டேஷன். இந்த மூணும் நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து அதிகப்படுத்துவீங்க என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா எழிலரசன் ஆரம்பிக்கும் போதே பெட்ஸ்லேயே வந்து நிறைய கேள்வி கேட்பார், எப்படி செய்யலாம் என்ன செய்யலான்னு. ஸோ அடுத்த தலைவர்களுடன் பழகும் வாய்ப்பு அவருக்கு நிறைய ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அவர் வந்து இப்போ வேலூர் மாவட்டத்தில் இருந்தாருன்னா அவருக்கு வந்து 7 ரெவென்யூ மாவட்டத்தை சேர்ந்தது தான் இந்த ரோட்டரி 32 31.
திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவண்ணாமலை. ஸோ இந்த 7 ரெவன்யூ மாவட்டத்தை உள்ளடங்கியது தான் இந்த 32 31 மாவட்டம். கிட்டத்தட்ட வந்து 3700 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள்னா 3700 நண்பர்களை நீங்கள் பெற்றுள்ளீர்கள். அதை நாம் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கி வந்து நண்பர்கள் உருவாகிறது சுலபமாக இருந்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்வது ரொம்ப கடினம். ஏன்னா இன்றைக்கி ரோட்டரியில் இருக்கிறவங்க நாளைக்கு வந்து ரோட்டரியிலேருந்து வெளியே போயிடுறாங்க. அதை போகாத இருக்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து அதை வந்து பக்குவப்படுத்தி ஒரு தலைவருக்கு இவ்வளோ ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு கொடுக்குறதே வந்து என்னென்னா நண்பர்களை நாம் உருவாக்க வேண்டும். உருவாக்கினால் அந்த நண்பர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போது தான் நாமும் வளர முடியும், நம்மளுடைய தொழிலும் வளரும், நம் சங்கமும் வளரும். இதுதான் நான் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது. கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு எப்போது வேணும்னாலும் கூப்பிடுங்கள். நாங்கள் எந்த உதவி வேணும்னாலும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த 12 மாதம் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் உங்களுடைய மைல் ஸ்டோனாக இருக்கும். சிறந்த சங்கம் என்று பேர் எடுக்கணும்னா இந்த 12 மாதத்துக்கும் ஒரு நாள் 365 நாள், நாளை ஜூலை 1 முதல் ஜூன் 30 வரை, 2025 ஜூன் 30 வரை உங்களுக்கு நேரம் இருக்குது. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிராமத்தில் போய் நிறைய பண்ணுங்கள், நிறைய ப்ராஜெக்ட் செய்யுங்க, மெடிக்கல் கேம்ப்ஸ் நிறைய செய்யுங்க, மரக்கன்றுகள் நிறைய வைங்க. இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் வந்து கொடுத்து நீங்கள் மரக்கன்று நடணும்னு. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன அனைத்தையும் நாங்கள் செய்வோம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் உங்ககிட்ட இருந்து கற்றுன்னு வந்திருக்கோம் சார். கண்டிப்பாக எந்த ஒரு ஐயமும் இல்லை, கண்டிப்பாக செய்வோம் சார், 100%.
தேவையை கேட்குறதுக்கு வந்து மீட் பண்ணுறோம் சார்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக 25,000 to 1 lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரகப்பிரவேசம் டைமில் உங்களுக்கு TV, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.